வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சோயா வச்சு ஒரு சூப்பரான ஒரு கிரேவி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இது சப்பாத்தி புரோட்டாக்கு எல்லாமே ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷுங்க. இது ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை லிட்டர் தண்ணி எடுத்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்ச தண்ணியில் ஒரு 100 கிராம் அளவுக்கு சோயா சேர்த்துருக்குறேங்க. சேர்த்து ஒரு தட்டு போட்டு ஒரு ஹை ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் நல்லா குக் பண்ணுங்க. குக் பண்ண சோயாவை ஒரு இந்த மாதிரி ஒரு தட்டில் ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சோயாவில் உள்ள தண்ணீரை வந்து நம்ம கை வச்சு அமுத்தி எல்லாம் எடுத்து ட்ரையாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் சூடாகட்டுங்க. சூடானதுக்கப்புறம் 3 மீடியமான சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. அந்த கட் பண்ணி வச்சிருக்கிற ஆனியனை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து மீடியமான ஃப்ளேம்லேங்க ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதை பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்க விடுங்க. வதங்கின அந்த வெங்காயத்தை ஒரு பாத்திரத்தில் எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இது நம்ம அரைச்சி தாங்க சேர்க்க போகிறோம். அதனால ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. ஒரு தட்டில் எடுத்து வச்சிருந்தோம் இல்லைங்க அந்த சோயாவை. அந்த சோயா வந்து இந்த மாதிரி தண்ணியெல்லாம் ஃபுல்லாக ட்ரை பண்ணி வடிகட்டி இந்த மாதிரி ட்ரையாக வைக்க போகிறாங்க. அதனால அந்த தண்ணியெல்லாம் அதுலேருந்து எடுத்துருங்க. இப்போ அதே பேன்லைங்க வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான உடனே நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்க அந்த ட்ரை பண்ணி வச்சிருக்கிற சோயாவை வந்து இந்த ஆயிலில் வந்து மீடியமான ஃப்ளேமில் நம்ம வந்து ஃப்ரை பண்ண போகிறோங்க. ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணணும் இல்லைங்க. ஒரு ஜஸ்ட் ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி அந்த ஆயிலே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரை பண்ணி தான் சேர்க்கும் போது அதோட சுவை நல்லா இருக்குங்க. அதனால நம்ம ஃப்ரை பண்ணி தாங்க சேர்க்குறோம். இந்த மாதிரி ஃப்ரை பண்ண அந்த சோயாவை ஒரு பாத்திரத்தில் இதே மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அதேபடி அதே பேன் எடுத்துக்கோங்க. அதில் மேற்கொண்டு ஒரு டீஸ்பூன்லேருந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகணும்னு ஒரு பேலீஃபு கொஞ்சமாக மிளகு சேர்த்துருக்குறாங்க. மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு. இது எல்லாமே குறைவான தீயிலே குக் பண்ணுங்க. ஏன்னா நம்ம அதிகமான தீயிலே குக் பண்ணும்போது அது டக்குன்னு கரைஞ்சிருங்க. ஒரு மாதிரி கரைஞ்ச ஸ்மெல் வந்துடும். அதனால் லோ ஃப்ளேமில் ஜஸ்ட் ஒரு 1லேருந்து 2 செகண்ட் மட்டும் குக் பண்ணுங்க. அதோட ஃப்ளேவர் வந்து இதாகிறதுக்காக தாங்க. அதனால ஜஸ்ட் குக் பண்ணிங்கன்னா போதுங்க. 2 செகண்ட் குக் பண்ணதுக்கப்புறம் இது கூட வந்து இஞ்சி பூண்டு இதெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோங்க குட்டி குட்டியாக. அந்த கட் பண்ணி வச்சிருக்கிற அந்த இஞ்சி பூண்டு அதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே லோலேருந்து மீடியம் ஃப்ளேம்லேயே செய்யுங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க தேவையில்லைங்க. வச்சுட்டு இந்த மாதிரி அதையும் ஒரு 2-3 செகண்ட் ஒரு பச்சை வாடை போகிற வரைக்கும் இந்த மாதிரி நல்லா குக் பண்ணிக்கோங்க. குக் பண்ணதுக்கப்புறம் இதுலேயே வந்து அந்த பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த பச்சை மிளகாவையும் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் ஒரு 2-3 செகண்டு அதோட பச்சை ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் இந்த மாதிரி குக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அந்த ஆனியன் வதக்கி எடுத்தோம் இல்லைங்க, அதை வந்து அரைச்சிருக்கிறாங்க. அந்த வதக்கின அந்த ஆனியன் பேஸ்ட்டையும் அரைச்ச வச்ச பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்கோங்க.
சேர்த்து இதை நம்ம குக் பண்ண போகிறோங்க. எல்லாமே லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே பண்ணுங்க. ஹை ஃப்ளேம்லேயே எதுவுமே பண்ணாதீங்க. ஏன்னா லோ டு மீடியம் ஃப்ளேமில் பண்ணும்போதாங்க அது கரெக்டாக ப்ராப்பரான குக் ஆகுங்க. அதுக்காக தாங்க அந்த மாதிரி பண்ண சொல்கிறது. ஒரு 30லேருந்து 40% குக் ஆனதுக்கப்புறம் இதில் கூட வந்து நம்ம மசாலாலாம் ஆட் பண்ண போகிறோங்க. என்னென்ன மசாலான்னு பாருங்கள். மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறோங்க. அடுத்ததாக இது கூட வந்து மல்லித்தூள் ஆட் பண்ணுறோங்க. மல்லித்தூள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அது 2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அதனால் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்குறீங்கன்னா 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதை வந்து இது கூடவே வந்து நல்லா வதக்க போகிறாங்க. ஒரு 1லேருந்து 2 நிமிஷம். இந்த வெங்காயம் ஒரு 40% குக் ஆகிடுச்சுங்கன்னா இப்போ மசாலா போட்டு இதில் ஒரு 40% குக் ஆகட்டுங்க. அதனால இந்த மாதிரி நல்லா போட்டு அந்த மசாலா பச்சை வாடை போகிற வரைக்கும் இந்த மாதிரி நல்லாவே குக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு மீடியமான சைஸ் தக்காளி ஒரு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அந்த கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளியை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு மீடியமான ஃப்ளேமில் இந்த தக்காளி இந்த வெங்காயம் எல்லாம் பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லாவே வதக்கிக்கோங்க. உப்பு சேர்க்க போகிறோங்க. உப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு, அதுலேருந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதுக்கு உப்பு கரெக்டான அளவாக இருக்குங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு 2-3 செகண்ட் இந்த மாதிரி நல்லா எல்லாம் ஒன்றா அப்படி இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் தயிர் ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா புளிப்பு இல்லாத தயிராக சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்க்கும்போது அது லோ குறைவான தீயில வச்சுக்கிட்டு தயிர் சேர்த்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு தயிர் சேர்க்காதீங்க. தயிர் ஒரு மாதிரி திரிஞ்சு ஒரு மாதிரி இதாக இருக்குங்க. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 டீஸ்பூன் வந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த மாதிரி நல்லாவே குக் பண்ணிக்கோங்க. தயிர் வதங்கின அப்புறம் அந்த ஸ்டேஜில் சோயா ஆட் பண்ணி ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் குக் பண்ணுங்க. இந்த மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணி விடுங்க. சோயா ஆட் பண்ணும்போது ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இந்த மாதிரி எல்லா பக்கமும் இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு நம்ம குக் பண்ணுறோங்க. கொஞ்சமான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்க்கவும் தேவையில்லைங்க. இந்த அளவு சேர்த்திங்கன்னா போதுங்க. இப்போ பார்த்தாலே தெரியுங்க, சோயாவோட அந்த தண்ணியெல்லாம் வற்றி நல்லா ட்ரை ஆகி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மல்லித்தழை தூவிக்கோங்க. தூவி அதெல்லாம் ஒன்றா கலர கலரை இறக்கிக்கோங்க. சுவையான சோயா மசாலா தயார் ஃப்ரெண்ட்ஸ்.